இஸ்ரேலிய பயங்கரவாத ராணுவம் காசால இன்னைக்கு தரைவழி தாக்குதல்களை உக்கிரமா ஆரம்பிச்சிருக்கிறாங்க அப்படின்ற ஒரு அதிர்ச்சியான, ஏற்றுக்கொள்ள முடியாத பயங்கரமான செய்தி இன்னைக்கு வெளியா இருக்குது. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, ஹமாஸை முழுவதுமா அழிக்க எங்களோட ஒட்டுமொத்த தரைவழி தாக்குதல்களை இன்னைக்கு நாங்க ஆரம்பிச்சிருக்கிறோம். இஸ்ரேலுடைய ஒட்டுமொத்த தரைப்படையினர்களையுமே இப்ப நாங்க காசாக்குள்ள அனுப்பியிருக்கிறோம். இதோட விளைவா அறுநூத்தி எழுபது இலக்குகளை நாங்க தாக்கி அழிச்சிருக்கிறோம் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. நம்ம எல்லாருக்குமே தெரியும், ஆல்ரெடி காசா அப்படின்ற ஒரு ஒட்டுமொத்த ஆஹ் தேசமே அழிக்கப்பட்டிருக்குது. அங்க இருக்கிற பில்டிங்ஸ், வீடுகள்னு ஆல்ரெடி எல்லாத்தையுமே அழிச்சிட்டாங்க. அங்க ஒரு பில்டிங்னு இப்ப உருப்படியா ஒண்ணு கிடையாது, எல்லாத்தையுமே அழிச்சிட்டாங்க. இப்ப காசான்றது வந்து ஒரு சென்னை மாதிரி ஒரு பகுதின்னு வச்சுக்கோங்க. சென்னையை விட ஒரு சின்ன பகுதி தான் காசா. சோ அந்த இடத்த ஃபுல்லா அழிச்சு வச்சிருக்கிறாங்க. ஆனா இப்ப என்ன சொல்றாங்கன்னா, அதுல அறுநூத்தி எழுபது தாக்குதல் இலக்குகளை இன்னைக்கு நாங்க அழிச்சிருக்கிறோம்ன்றாங்க. அந்த அறுநூத்தி எழுபது இடங்கள் நான் என்ன சொல்றேன்னு பாருங்களேன். காசா அப்பாவிகள் தங்கியிருந்த அகதிகள் முகாம்கள் மேல தாக்குதல் நடத்தி இருக்கிறானுங்க, அங்க அப்பாவிகள் கொல்லப்பட்டிருக்கிறாங்க. அப்புறம் வந்து ஹாஸ்பிட்டல்ஸ் மேல தாக்குதல் நடத்தி இருக்கிறாங்க. இந்தோனேஷியன் ஹாஸ்பிட்டல்னு ஒண்ணு இருக்குது, அங்க தாக்குதல் நடத்தி இருக்கிறாங்க. ஐரோப்பிய மருத்துவமனைன்னு ஒண்ணு இருக்கு, அங்க தாக்குதல் நடத்தி இருக்கிறாங்க. நாசர் மருத்துவமனைன்ற ஒரு மருத்துவமனையை முழுவதுமா அழிச்சிட்டாங்க. இப்ப அந்த அந்த மருத்துவமனையை இப்ப ஃபுல்லா மூடிட்டாங்க. இதே மாதிரி இன்னும் பல இடங்கள் மக்கள் தங்கியிருந்த முகாம்கள் மேல நடத்தியிருக்கிறாங்க. அப்புறம் வந்து மக்கள் தங்கியிருந்த ஸ்கூல் மேல தாக்குதல் நடத்தி இருக்கிறாங்க. சோ முழுவதுமா மக்கள் எங்கெங்கெல்லாம் இருப்பாங்களோ அங்கதான் தாக்குதல் நடத்தி இருக்கிறாங்க. இப்ப வந்து இங்க உன்னை தாக்குதல் நடத்தி உன்னை இங்க கொல்றோமா, நீ இப்ப உயிர் தப்பிச்சு ஹாஸ்பிட்டல் போறியா, அப்ப நான் ஹாஸ்பிட்டல்லையும் கொல்றேன், அப்ப தப்பிச்சு ஆம்புலன்ஸ்ல போறியா, நான் ஆம்புலன்ஸ்லயும் பாம்பு போடுறேன் அப்படின்ற ஒரு இன அழிப்பு, ஒட்டுமொத்த இன அழிப்பை தான் நம்ம நினைக்கிறப்பே அவ்வளவு வெறியாகுது. அப்படிப்பட்ட ஒரு இன அழிப்பை தான் அங்க பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. இதுல அவர்கள் என்ன சொல்றாங்கன்னா, இல்ல நாங்க ஹமாஸ் தங்கியிருந்த இடங்கள்ல தான் தாக்குதல் நடத்துறோம்னு இஸ்ரேல் சொல்றாங்க. நான் கேக்குறேன், இப்ப வந்து ஹமாஸ் வந்து ஹாஸ்பிட்டல் தங்கி இருக்காங்களா, இல்ல ஹமாஸ் வந்து ஸ்கூல்ல தங்கி இருக்கிறாங்களா, இல்ல அகதிகள் முகாம்களை தங்கி இருக்கிறாங்களா? டேய், நீங்க அப்பாவிகளை தான் குறி வச்சு கொள்றீங்கன்னு பச்சையா தெரியுதுடா. ஏன்னா ஹமாஸ் எந்த ஹாஸ்பிட்டல்ல தங்கி இருக்கிறாங்க, எந்த அகதிகள் முகாம்ல தங்கி இருக்கிறாங்க? அவங்க இருக்கிறது முழுக்க முழுக்க அவங்க ஹாஸ்டேஜஸோட அண்டர் கிரவுண்ட் பங்கர்ஸ்ல இருக்கிறாங்க. அவங்க முழுக்க முழுக்க சுரங்கங்கள்ல இருக்கிறாங்க. சுரங்கங்கள்ல இருந்து வெளியே வந்து ஆஹ் உங்களை அட்டாக் பண்ணிட்டு, இஸ்ரேலிய துருப்புகளை அட்டாக் பண்ணிட்டு மறுபடியும் பங்கருக்குள்ளே தான் அவங்க போயிடுவாங்க. சோ அவர்கள் எப்ப வெளி வெளி வெளியிடங்களை ஒட்டுமொத்த காசா வெளிப்புறத்துல அழிச்சு வச்சுட்டீங்க. அவங்க அந்த இடத்துல பில்டிங்ஸ்ல எங்கேயாவது இருக்கிறாங்களா? அவங்க ஒட்டுமொத்தமா இருக்கிறது பங்கர். பங்கர் அழிச்சோமான்னு கேட்டா நீங்க பங்கர் அழிச்சீங்கன்னா கூட கூட எல்லாம் ஒத்துப்பாங்க. இருக்கிற அகதிகள் முகாம்களை அப்புறம் வந்து இங்க இங்க இருந்து அடிப்பட்டவங்க ஹாஸ்பிட்டல் கொண்டு போவாங்கன்னா ஹாஸ்பிட்டல்ல தாக்குதல் நடத்துறது, ஆம்புலன்ஸ்ல தாக்குதல் நடத்துறது, இந்த தாக்குதல் நடத்தி விட்டு ஹமாஸ கொல்லுன்னு சொன்னா யாரு என்ன உலக மக்கள் எல்லாம் நீங்க என்ன பைத்தியக்காரன் நினைச்சிட்டு இருக்கிறாங்களா? எது எப்படி போனாலும் அறுநூத்தி எழுபது தாக்குதல் எப்படின்றது கொஞ்சம் கூட ஜீரணிக்க முடியாத ஒரு தாக்குதல். இதுல சொல்றாங்க கிட்டத்தட்ட நான்கு நாட்கள்ல அறுநூறு அப்பாவிகள் அங்க கொல்லப்பட்டிருக்கிறாங்களாம். வெறும் நாலே நாள்ல அறுநூறு பேர் ஷஹீதாகி கொல்லப்பட்டிருக்கிறாங்களாம். அப்படிப்பட்ட ஒரு விஷயத்தை இன்னைக்கு பாலஸ்தீன சுகாதார அமைப்பு சொல்றாங்க. மேலதிகமா இந்த தாக்குதல் எல்லாமே நார்த்து காசால தான் நடத்திக்கிட்டு இருக்கிறாங்களாம். இதுல இன்னொரு அக்கிரமத்தை வேற அடிக்கடி பண்றானுங்க. இன்னைக்கு ஒரு செய்தி வந்திருக்குது, சவுத்து காசால இருக்கிற அங்க இருக்கிற அப்பாவி மக்கள் எல்லாரையுமே அங்கிருந்து இடம் மாற சொல்லி ரஃபாக்கோ இல்ல நார்த்து காசாக்கோ போக சொல்றாங்க.
இவங்களுக்கு இதேதான் ஒரு பொழப்பு. அங்க ஒரு மக்கள் ஒரு இடத்துல நிம்மதியா இருக்க முடியாது. சவுத்து காசால இருந்து நார்த்து காசாக்கு போ, நார்த்து காசால இருந்து ரஃபாக்கு போ, ரஃபால இருந்து சென்ட்ரல் காசாக்கு போன்னு அந்த மக்களை அலக்கழிச்சுக்கிட்டு இருக்கிறானுங்க அவனுங்க. பாவமா இருக்கு அந்த வீடியோ எல்லாம் நம்ம பாக்குறோம். மூட்டை முடிச்சுகளெல்லாம் கட்டிக்கிட்டு சின்ன சின்ன குழந்தைகள் நடக்க முடியாம நடந்து அங்கேயும் இங்கேயும் போதுங்க, அக்கிரமம் பண்றானுங்க. ஐயோ, இதுல அவர்கள் குண்டுகள் மூலமா கொல்லப்படுறாங்க, பட்டினி மூலமா கொல்லப்படுறாங்க அப்படின்னா இவங்க அங்கேயும் இங்கேயும் நடந்து நடந்து கொல்லப்படுவாங்க போல. அந்த அளவு அங்கிருந்து இங்க, இங்க இருந்து அங்கன்னு அவர்கள் சொந்த இடத்துல இருந்து, சொந்த மண்ணுல இருந்து, சொந்த வீடுகள்ல இருந்து அங்கேயும் இங்கேயும் அலக்கழிச்சுக்கிட்டு இருக்கிறானுங்க. சோ இப்படி ஒரு இன்னைக்கு ஒரு செய்தி ஒண்ணு வந்திருக்குது. மேலதிகமா காசாவுடைய சிவில் பாதுகாப்பு இன்றைக்கு ஒரு அறிக்கை வெளியிட்டு இருக்கிறாங்க. என்ன அப்படின்னா, இந்த சிவில் பாதுகாப்பு அப்படின்னா அந்த இடிஞ்ச இடிபாடுகளுக்கு இடையே நடு நிறைய பேர் மாட்டிப்பாங்க, அவங்களை போய் காப்பாத்துறது, அப்புறம் வந்து அடிப்பட்டவர்களை உதவி செய்யறது, அவர்களை கொண்டு போய் ஆம்புலன்ஸ்ல கொண்டு போய் விடுறது, இதோ இந்த மாதிரி ஆஹ் கொஞ்சம் சமுதாய பணிகள் செய்வாங்க சிவில் பாதுகாப்பு. அவர்கள் என்ன சொல்றாங்கன்னா, எழுபத்தஞ்சு பர்சன்டேஜ் வெஹிக்கிள் இனிமேல் செயல்பாட்டிலே கிடையாது, மீதி இருக்கிற இருபத்தஞ்சு பர்சன்டேஜ் தான் ஏதோ ஓடிட்டு இருக்குங்கிறாங்க. அதாவது எழுபத்தஞ்சு பர்சன்டேஜ் வெஹிக்கிளே இனிமேல் ஓடாதுன்றாங்க. Only twenty five percentage vehicle தான் ஓடும். அதுலயுமே என்ன பண்றானுங்க, அங்க வண்டி போகுது அப்படின்னா அந்த வண்டிகள் மேல பாம்பு போடுறானுங்க, அந்த அந்த ஆம்புலன்ஸ் மேல மேல அப்புறம் வண்டிகள் மேல குண்டை போட்டு கொல்றானுங்க. சோ கொஞ்சம் நஞ்சமா அந்த மக்களை அந்த வண்டிகள் மூலமா காப்பாத்தி கொண்டு இருந்தாங்க. இப்ப அதுலயுமே எழுபத்தஞ்சு பர்சன்டேஜ் வண்டிகள் கிடையாது, ஓடாதுன்றாங்க. இனிமேல் என்ன பண்ண போறாங்கன்னே தெரியல. அவர்களுடைய நிலை நாளுக்கு நாள் ரொம்ப மோசமாகிட்டே இருக்குது. உலக நாடுகள் கண்மூடித்தனமா இருக்கிறாங்க, கண்ணை மூடிக்கிட்டு இருக்கிறாங்க, அங்க நடக்கிறத கண்டுக்க கூட மாட்டானுங்க. அரபு அடிமை நாடுகள் எல்லாருமே கண் கண்ணை மூடிட்டான், எங்க இருக்கிறானுங்கன்றது தெரியல. அட்லீஸ்ட் ஒரு அடிக்கடி ஒரு எதிர்ப்பு அறிக்கையாவது வெளியிட்டு இருந்தானுங்க. இப்ப அதுவும் விடுறது இல்ல. இப்போ எங்க இருக்கிறானுங்கன்றதே தெரியல இந்த அடிமை அரபு நாடுகள். ஒரே ஒரு நாடு ஏமன், அதுல இருக்கிற ஹூதிகள் படைப்பிரிவு மட்டும்தான் இப்ப வரைக்கும் ஹமாஸோட இருந்து சண்டை போட்டுட்டு இருக்கிறாங்க. இஸ்ரேலுக்கு எதிராக தாக்குதல் நடத்திருக்கிறாங்க. இன்னைக்குமே இஸ்ரேலுடைய பென்குரியன் விமான நிலையம் மேல இன்றைக்கு மூன்றாவது முறையா தாக்குதல் நடத்திருக்கிறாங்க. இரண்டு ஏவுகணை பயன்படுத்தி இருக்கிறாங்க. ஒண்ணு வந்து சுல்பிகார் வகையான ஏவுகணை. இந்த சுல்பிகார் வகையான ஏவுகணைன்றது ஈரானுடைய தயாரிப்பு. ஈரான் தான் ஹூதிகளுக்கு கொடுத்திருக்கிறாங்க, ஹூதிகள் அட்டாக் பண்ணியிருக்கிறாங்க. இன்னொன்னு வந்து பாலஸ்தீன் டூ அப்படின்ற ஒரு ஏவுகணையுமே இன்னைக்கு வந்து இஸ்ரேல் மேல ஹூதிகள் ஏவி இருக்கிறாங்க. சோ இவர்கள் ஒருத்தவங்க தான் இப்ப வரைக்கும் பாலஸ்தீனுக்கு சப்போர்ட்டா இருந்து இருக்கிறவங்க வந்து இவங்க மட்டும்தான். கொஞ்ச நாளா ஹிஸ்புல்லாக்கள் சண்டை போட்டுக்கிட்டு இருந்தாங்க. அப்ப ஹிஸ்புல்லாக்களும் அமைதியாயிட்டாங்க, அவர்களும் பின்வாங்கிட்டாங்க. அப்ப அவர்களும் இப்ப அந்த மக்களுக்காக இல்ல, இப்ப ஹூதிகள் மட்டும்தான் இருந்து சண்டை போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. இதுல என்னன்னா ஒரு விஷயம் எனக்கே அடிக்கடி ஒரு மாதிரியா இருக்கு. இப்போ சாப்பிடுற போற நேரமெல்லாம் அந்த பிள்ளைகள் கண் முன்னாடி வந்து போறாங்க. நான் ஒரு நல்ல ட்ரெஸ் போட்டு போறேன் அப்படின்னா அந்த பிள்ளைகள் கண் முன்னாடி வந்து போறாங்க. இந்த நவீன உலகத்துல ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல ஒரு தேசமே சுற்றி வளைக்கப்பட்டு தாக்குதல் நடத்தப்பட்டிருக்குது. எல்லாரும் கண்மூடித்தனமா இருக்கிறாங்க. யாருமே அந்த மக்களை திரும்பி கூட பார்க்க மாட்டாங்க. அட்லீஸ்ட் அந்த அக்கிரமத்திற்கு எதிராக ஒரு குரலாவது இந்த நாடாவது கொடுக்குதானா, அதுவும் கொடுக்க மாட்டாங்க. அந்த மக்கள் தினம் தினம் அவர்கள் நாளுக்கு நாள் ரொம்ப கொடூரமான ஆஹ் ஒரு நிலைக்கு தான் தள்ளப்பட்டுக்கிட்டு இருக்காங்கன்றதுதான் அதிர்ச்சியான செய்தியா இருக்குது. எல்லாருமே அந்த மக்களுக்காக துவா செய்வோம். அல்லாஹ் கிட்ட கண்டிப்பா துவா செய்யுங்க. ஞாபகம் வரப்பெல்லாம் அந்த மக்களுக்காக துவா செய்யுங்க. அந்த மக்கள் ஞாபகம் உங்களுக்கு எப்போ வருதோ அப்பெல்லாம் அல்லாஹ் கிட்ட துவா செய்யுங்க. இன்ஷா அல்லாஹ் எல்லாருமே இந்த அரபு நாடுகளுக்கு எதிராகவோ இந்த இஸ்ரேலுக்கு எதிராகவும் எல்லாருமே துவா செய்யுங்க. இந்த இஸ்ரேல் அப்படின்ற ஒரு வெறி பிடித்த மிருகம், வெறி பிடித்த நாய், வெறி பிடித்த நாடு அழியணும், நாசமா போகணும். எல்லாரும் அந்த மக்களுக்காக துவா செய்யுங்க. ஸோ இந்த தகவல்கள் தான் இன்னைக்கு காசாவை சுத்தி வந்திருக்குது. மேலதிகமான செய்திகளோட இன்னொரு காணொலியில வந்து சந்திக்கலாம். இன்ஷா அல்லாஹ் Palestine வெற்றி பெற வேண்டும், Palestine சுதந்திரம் அடைய வேண்டும். எல்லாருமே அந்த மக்களுக்கு துவா செய்தவனாக. என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. தொடர்ந்து உண்மை தகவல்களை தெரிந்து கொள்ளுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.